Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயுமே ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி செய்யாமல் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாதத்து கொடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை ரொம்பவே பெருசு பெருசாக கட் பண்ணாமல் பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி அந்த மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே இறங்கி கிரேவி வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா போட்டு பெரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊற வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள். நான் இங்கே ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கறியை இது மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது கிரேவிக்கு இன்னும் நல்ல மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதுக்கு பதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணின மல்லியில கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே பாதி எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் பெரிய சைஸில் பாதி லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாமே சிக்கனோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி இதை கலந்து விடுங்க. பாருங்கள், இது மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த மசாலாவிலேயே நல்லா ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு லவங்கம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள், இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து அந்த வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி விடும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இது மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம சிக்கனை மசாலாவில் நல்லா பெரட்டி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணுறம்போது கிரேவியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிக்கனுக்குள்ளே அந்த மசாலாவுடைய உப்பு காரமெல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிக்கன் நல்லா வதங்கி ஓரளவுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு. இதில் ஏற்கனவே நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால இப்போ பச்சை மிளகாய் ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. கரெக்டாக ரெண்டு அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும், நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி வெங்காயம் தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், இது மாதிரி சிக்கன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து கிரேவி ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து தண்ணி ஓரளவுக்கு வத்திடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, இது மாதிரி சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் கிரேவி நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு நான் இங்கே ஒரு அரை மூடி துருவன தேங்காயோட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. ஸோ தேங்காய் விழுது வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஒரு அரை மூடி துருவன தேங்காயோட கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி சேர்த்திங்கனாலே போதும். கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுக்காக தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக கிரேவியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இதில் டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்து கிரேவி திக்காக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிரேவியோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி, இட்லி, தோசை, அப்புறம் சாதத்து கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.